இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், சாவியை உன் கையில் கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன், நீ தயாரா என்று ஆண்டவர் கேட்கிறார். நாம வீட்டை பூட்டிக்கிட்டு வெளியே போவோம். போயிட்டு வரும்பொழுது சாவி இல்லைன்னா வீட்டை திறக்கவே முடியாது, வீட்டுக்குள்ள போக முடியாது. எனவே சாவி ரொம்ப முக்கியம். இங்கு வேதத்திலே பார்க்கும் பொழுது திறவுகோல் அதன் முக்கியத்துவத்தை ஆண்டவர் இங்கு நமக்கு எடுத்து உரைக்கிறார். எவ்வளவு முக்கியத்துவம்னா, திறவுகோல் இல்லைன்னா பூட்டை திறக்கவே முடியாது. திறவுகோல் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. மத்தேயு 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, I will give you the keys of heaven. நான் வானத்தின் திறவுகோலை உனக்கு கொடுப்பேன். எவையெல்லாம் திறப்பாயோ அவை திறக்கப்படும், எவையெல்லாம் பூட்டுவாயோ அவை பூட்டப்படும். இது பேதுருக்கு சொன்ன வார்த்தை, சைமன் பீட்டருக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை. அதே வார்த்தையை இன்று உங்களுக்கும் எனக்கும் அருள்நாதர் இயேசு சொல்லுகிறார். உன் கஷ்டங்களை போக்க, அடைப்பட்டு கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்களை உனக்கு திறந்து கொடுக்க, எவ்வாறு தாவீதுக்கு நான் கொடுத்தேனோ அதே போன்று உனக்கும் உன் கஷ்டங்கள், துன்பங்கள், கவலைகள், கண்ணீர்கள், அடைக்கப்பட்ட கர்ப்பத்தின் கனி, கேன்சர் கட்டிகள், நோய் நோக்காடுகள், அந்தகார சக்தி, பொல்லாப்பு, சாத்தானின் ஏவுதல், தீய சிந்தனைகள், தீய நாட்டம், பில்லி சூனிய கட்டுகள் எல்லாவற்றிலிருந்தும் உடைத்து எறிய இயேசு விரும்புகிறார். அந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பூட்டப்பட்டிருக்கிற உங்கள் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை விடுவிக்க இயேசு அழைக்கிறார். சாவியை வைத்துக்கொண்டு, என் மகனே, என் மகளே, திறவுகோல் கையில் வைத்துக் கொண்டிருக்கிறேன், என் அருகே வருவாயா? என்ன ஒன்று, ஆண்டவரின் அருகே நாம் போவதற்கு நாம் பரிசுத்தமாயிருக்க வேண்டும். ஏனென்றால் மரித்தவர் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தேவன். திருவழிப்பாடு புத்தகம் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே தேவன் சொல்லுகிறார், மரித்தேன், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். நீங்கள் வாழ்க்கையில உயிரோடு இருக்க வேண்டும். நீங்க வாழ்க்கையில சக்தியா இருக்கணும், கவலை இல்லாம இருக்கணும்னா மரித்தும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற இயேசுவிடம் சென்றால் அவர் திறவுகோலை கொடுப்பார். அவர் சொல்கிறார், நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை உடையவராயிருக்கிறேன். மரணத்திற்கும் பாதாளம் நரகத்திற்கும் திறவுகோலை அவர் வைத்திருக்கிறார். உங்களுக்கு எந்த திறவுகோல் வேண்டும்? வாழ வேண்டும் என்று நினைப்பீர்களே ஆனால் வாழ்வதற்கான திறவுகோல், நான் பாவத்திலே விழுந்து மரித்து போகிறேன், பாதாளத்திற்கு போகிறேன் என்றால் பாதாளத்திற்கான திறவுகோல். எந்த திறவுகோல் உங்களுக்கு வேண்டுமோ அதை இயேசு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை பார்க்கும் பொழுது, தாவீதினுடைய வீட்டின் திறவுகோலை அவன் தோள் மேல் வைத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தாவீதுக்கு ஒரு திறவுகோல் கொடுக்கப்பட்டது, அவன் தோள் மேல் வைக்கப்பட்டது. அவன் அதை பாரமாய் கருதவில்லை. திறவுகோலை எடுத்து பயன்படுத்திய காரணத்தினாலே இன்றும் எல்லா இடங்களிலும் பிரசங்கம் செய்யப்படுகிற எல்லா இடத்திலும் தாவீது பேசப்படுகிறார். ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு அவன் திறப்பான். நீங்க என்னதான் பூட்டை பூட்டி வச்சாலும் தாவீதுக்கு அந்த பூட்டுகளை திறக்கக்கூடிய சக்தி இருந்தது. ஒருவனும் திறக்கக்கூடாதபடிக்கு அவன் பூட்டக்கூடிய சக்தி அவனுக்கு கொடுக்கப்பட்டது. இன்று அதே தெய்வம் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார், உன் தோள் மீது உன் திறவுகோலை நான் வைக்க காத்து கொண்டிருக்கிறேன்.
என்ன ஒன்று, நான் மிகவும் புனிதராய் இருக்கின்ற காரணத்தினால், மிகவும் பரிசுத்தமாய் இருக்கின்ற காரணத்தினால் உன் அருகே வர முயற்சி செய்கின்றேன். உன் பாவ கறைகள், உன் சோதனைகள், உன் வேதனைகள், உன் அசுத்த குணங்கள், உன் நாவின் சுத்தமின்மை, உன்னுடைய செயல்களின் சுத்தமின்மை, உன் சிந்தனையின் சுத்தமின்மை, இவையெல்லாம் என்னை தடுக்கிறது. நான் உன்னோடு வந்து உன்னுடைய திறவுகோலை, வாழ்வின் திறவுகோலை உன்னிடம் கொடுக்க வருவதற்கு அது தடையாயிருக்கிறது. தடைகளை உடைத்து போடுவாயா என்று கேட்கிறார். திருவெளிப்பாடு புத்தகம், the book of Revelations chapter 9, அதிகாரம் 9 1ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது. ஐந்தாம் தூதன் அவனுக்கு பாதாளத்தின் திறவுகோல் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாதாளம் என்கிற நரகம் ஒன்று இருக்கிறது என்று இந்த வேத வசனங்கள் மூலமாக இயேசு உங்களையும் என்னையும் சிந்திக்க சொல்கிறார். ஏன் சிந்திக்க வேண்டும்? அந்த பாதாளத்திற்கு நீங்களும் நானும் செல்லக்கூடாது. வேதனையான காலம் பாவத்தின் காலம். அந்த சோதனையை நீங்கள் சாதனையாய் மாற்ற வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். இயேசுவுக்கு சோதனை வந்தது. சாத்தான் இயேசுவை வஞ்சிக்க பார்த்தான். இயேசு தன் ஜெபத்தின் வல்லமையினால் அதனை கடந்து வந்தார். பாரமான சிலுவை அவர் மேல் வைத்து அழுத்திய பொழுது இயேசு கீழே விழுந்தாலும் தன்னுடைய வல்லமையினால், தன்னுடைய விடாமுயற்சியினால் பாரமான சிலுவை, உலகத்தின் அத்தனை பாவங்களும் அவரை அழுத்தியது. எழுந்தார், வீறு கொண்டு எழுந்து வெற்றி வீரராய் சிலுவையிலே அறையப்பட்டு மரித்து உயிர்த்து எழுந்தார். அந்த உயிர்த்து எழுந்த தெய்வம் இன்று உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார். சங்கீதம் 107:15 கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்தார் என்று இங்கு சங்கீதத்தில் வாசிக்கிறோம். இந்த சங்கீதம் என்ன சொல்கிறது என்று முன் வசனங்களை பார்ப்பீர்களேயானால், அவர்கள் சங்கீதம் 107:13 ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். தங்களுக்கு பிரச்சனை வருகிறது, அழிய போகிறோம், அந்தகார மரண இருள். 107வது சங்கீதம் 14வது வசனம். அந்தகார மரண இருள், கட்டுகளில் கட்டப்பட்ட மக்கள் அழுகிறார்கள் ஆண்டவரை பார்த்து, என் தேவனே, என் தேவனே, நாங்கள் கட்டப்பட்டிருக்கிறோம், மரண இருளிலே இருக்கிறோம், ஆபத்தில் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து இறங்கி எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே என்று அழுது புலம்புகிறார்கள். பாவத்தை எல்லாம் அறிக்கை செய்து வேதனையிலேனா மரண இருள் இல்லையா, அடுத்து மரண நிகழ போகிறது இல்லையா, அழுது வேதனையிலே துன்பத்தின் உச்சியிலே எவ்வாறு யோனா மீனின் வயிற்றிலிருந்து கதறினானோ அதே போன்று இந்த மக்கள் சங்கீதம் 107:13-14 கதறினார்கள். அந்த கதறின் சத்தம் இயேசுவின் செவிகளில் விழுந்தது. அவர் என்ன செய்தார் தெரியுமா? சங்கீதம் 107:15, கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்தார். வெண்கலத்தினால் கதவுகள் இருந்தது. அந்த கதவுக்கு இரும்பு தாழ்பால், யாரும் உடைக்க முடியாதபடி இரும்பு தாழ்பால் போட்டு இந்த மக்களை அழித்து விட வேண்டும் என்று வெண்கல கதவு, இரும்பு தாழ்பால். இவர்கள் கத்தினதை கேட்ட தேவன், பாவ அறிக்கை செய்து பரிசுத்தமாய் வாழுகிறோம் ஆண்டவரே, ஒரு வாய்ப்பு தாரும் என்று அழுது புலம்பின அந்த மக்களை பார்த்து வெண்கல கதவுகளை உடைத்து, இரும்பு தாழ்பாள்களை உடைத்து தகர்த்து போட்டு அவர்களை காப்பாற்றின தேவன் என்று உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். பிரிசில்லா, உன் கர்ப்பத்தின் அடைப்பு நீக்கப்படுகிறது, நீ கர்ப்பம் தரிக்க போகிறாய். விசுவசித்து அதற்குண்டான காரியங்களை நீ செயல்படுவாயேயானால் உன் கர்ப்பம், அடைப்பட்டிருக்கிற கர்ப்பம், அடைப்பு நீங்கி அடுத்த ஆண்டு ஒரு குழந்தை நீ பெற்றெடுப்பாய். தேவனை நம்ப வேண்டும். தேவன் பராக்கிரமசாலி, இரும்பு தாழ்பாள்களை உடைக்க வல்லமையுடைய தேவன், வெண்கல கதவுகளை உடைக்கக்கூடிய தேவன் உங்கள் பிரச்சனைகளை உடைத்து உங்களை காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார். இன்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் நீங்கள் தியானித்து பார்ப்பீர்களேயானால், அருள்நாதர் இயேசுவை முழுவதுமாய் நம்பி இந்த தெய்வம்தான் எனக்கு வல்லமை செய்ய போகிறார், என்னோடு இருந்து என்னை தப்புவிக்க போகிறார் என்று நம்பி விசுவசித்தீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.